ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் எப்போதும் போல பயங்கரமான கூட்டம். வருடா வருடம் நான் வைகுண்ட ஏகாதசி அன்று தவறாமல் அரங்கனை சேவித்து விடுவேன். இன்றும் வழக்கம் போல் அரங்கனை சேவித்து பரமபத வாசலையும் கடந்து மணல் வெளியில் காற்றாட சிறிது நேரம் அமர்ந்திருந்தேன். திடீரென என் அருகில் ஒரு மெல்லிய குரல் கேட்டது. அதான் சொர்க்க வாசலை இப்பவே தாண்டியாச்சில்ல, சரி இப்பவே என்னோட நீ வா போகலாம். குரல் வந்த திசையை பார்த்தால் சாட்சாத் அரங்கநாதரே கம்பீரமாக கள்ள சிரிப்போடு நின்று கொண்டிருந்தார். எங்கே என்னை கூப்பிடுகிறார்கள்? பெருமாளே சொர்க்கத்துக்கு. அங்க போகணும்னு தானே இவ்வளோ நேரம் வரிசையில நின்று கும்பல்ல முட்டி மோதி முன்னால வந்த. அங்கதான் உன்னை நான் அழைக்கிறேன், என்னுடன் இப்பவே வா. விளையாடாதே ரங்கா, எனக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, எனக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. திடீர்னு இப்படி என்னை கூப்பிட்டா நான் இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு? இந்த உலகத்தையே பார்த்துருக்கவன் நான். இந்த உலகத்தை பார்த்துருக்கவன்றதுனால உன் குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்க மாட்டேனா? எனக்குன்னு நிறைய கடமைகள் இருக்கு ரங்கா. நீ தானே சொல்லியிருக்க கடமையை ஒழுங்கா செய்யணும்னு. அப்புறம் நீயே இப்படி சொன்னா எப்படி? அப்போ உன் கடமையை செய்யாம எதுக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னு இங்க வந்து என்னை கேட்ட? சாக வேண்டாம், ஆனா சொர்க்கம் மட்டும் வேணும்னா அது எப்படி? அப்போ உன் பக்தி பொய்யானதா? நீ பக்தியோட கேட்ட, அதுவும் வருஷா வருஷம். அதான் உன் பக்தியை மெச்சி நானும் உன்னோட இப்பவே வந்தேன். இப்போ என்னிடம் சாக்கு போட்டு சொல்லாதே, வா போகலாம். நான் பக்தியோட உன்னிடம் கேட்டது இன்னைக்கு போறதுக்கு இல்லை, பின்னாளில் வயசானதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு நாள் சாகத்தானே போறோம், அதுக்காக. ஓஹோ, அப்போ எப்போ நீ என்கிட்ட வரங்கன்றதையும் நீ தான் முடிவு பண்ணுவல்ல? என்கிட்ட வரத்துக்கு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கிற, அதை வருஷா வருஷம் ரெனியூ வேற பண்ற. நானே வந்து நேரில் கூப்பிட்டாலும் வரமாட்டேன், அப்படித்தானே? குரல்ல ஏகப்பட்ட கிண்டல். அப்படியே தான் ரங்கா, அதைத்தானே எல்லாரும் செய்கிறாங்க. என்னை மட்டும் இப்படி கிண்டல் பண்றியே. உன்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரி, உன்னிடம் சில கேள்விகள் இப்போ கேட்குறேன், பதில் சொல்லு. என்ன வேண்டுமானாலும் கேள். சொர்க்கத்துக்கு போகணுமா அல்லது பரமனின் பதத்தை அடையணுமா? உனக்கு எது வேணும்? என்னை குழப்பாதே ரங்கா. நான் குழப்பல, நீ தான் குழம்பி போயிருக்கிற. அப்போ ரெண்டும் வேற வேறையா? அது உன் எண்ணத்தை பொறுத்தது. அப்படின்னா பரமனின் பதத்தை அடைவதே சொர்க்கம்னு நினைக்கிறது வேற, பண்ணின பாவத்துக்கெல்லாம் எமக்கிங்கிறர்கள் என்னை சட்டியில போட்டு வேக வச்சிடுவாங்களே என்கின்ற பயத்துல ஐயோ பகவானே என்னை மன்னிச்சு இந்திரன் இருக்கிற சொர்க்கபுரத்துல சேர்த்துடுன்னு நினைக்கிறது வேற. அப்போ சொர்க்கம் நரகம் எல்லாம் நிஜமாவே இருக்கா? அது மனிதர்களாகிய உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தானே கலர் கலராக செட்டு போட்டு வெள்ளை புகையை பறக்க விட்டு நாலு அழகான பொண்ணுங்களை நாட்டியமாட விட்டு காட்டுறீங்க. அப்போ அதெல்லாம் எங்க கற்பனை, நிஜமான ஒன்று இல்லையா? அப்படியா சொல்றீங்க? நான் என்ன சொல்லணுமோ அதையெல்லாம் கீதையில ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அதை படித்து பார்க்காம உங்கள் இஷ்டத்துக்கு எதையோ கற்பனை பண்ணிட்டு அந்த கற்பனை உலகத்தை நிஜம்னு நம்பி வாழறீங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை வசதியாக விட்டுறீங்க. ஆனால் கஷ்டம் வந்தால் மட்டும் பெருமாளையே உனக்கு கண்ணில்லையோ காதில்லையோ என திட்டுறீங்க. அப்போது இந்த விழா பரமபத வாசல் தாண்டறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சொர்க்கம் நரகம் இதெல்லாம் பொய்ன்னு சொல்றியா? இல்லை, இதெல்லாம் தேவைதான். ஆனால் நீங்கள் எதையும் உண்மையான அர்த்தம் புரிஞ்சு பண்ணலைன்னு சொல்கிறேன். புரியலையா? இந்த உலகத்தில் இருக்கிற நீங்கள் அனைவரும் பார்க்கிறது கேட்கிறது எல்லாமே நான் தான். கடைசியில் நீங்கள் வந்து சேர போகிறதும் என்கிட்ட தான். இடையில நீ வாழற இந்த வாழ்க்கை உன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை அனுபவித்து அதன் பின் என்கிட்ட வந்து சேர போகிற. அப்படியா? அப்படி என்கிட்ட உன்னை சேர்க்கக்கூடிய பாதையில் நடக்கும்போது நீ பார்ப்பவை தான் அனுபவிப்பவை தான் சொர்க்கமும் நரகமும். நீ எதை அனுபவிக்கணும் பார்க்கணும்னு நீ தான் தீர்மானம் செய்கிற. உன் கர்மாக்கள் மூலமாக நீ இறந்த பிறகு எங்கே போகணும்னு யோசிக்கிறதை விட்டுவிட்டு வாழும்போது எப்படி வாழணும்னு யோசி. சொர்க்கமும் நரகமும் நீ வாழற வாழ்க்கையில தான் இருக்கு, எங்கோ ஆகாயத்தில் இல்லை. வாழும்போது சொர்க்கத்தை அடையும் வழியை தான் கீதையில ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கே. அதை ஆழ்ந்து புரிந்து படி. உன் எல்லா கேள்விகளுக்கும் அதில் விடையுண்டு. அதை ஞாபகப்படுத்தத்தான் இத்தகைய விழாக்கள். புரிகிறது பெருமாளே. கீதையின்படி தர்மத்தை போற்றி கர்மத்தை நிறைவேற்றி வாழ்ந்தால் சொர்க்கம் போன்ற வாழ்வை வாழ்ந்து இறுதியில் என் பதத்தை அடைவாய். உனக்கு நல்வழி காட்ட பல அவதார ரூபங்களில் தோன்றினேன். உனக்கு வழி காண்பித்து பரமபத வாசலை முதலில் கடந்து உன்னை வழி நடத்துகிறேன். இதுதான் தத்துவம். அப்படியா? ஆனால் இது புரியாமல் வருடா வருடம் ஒரு சடங்காக மட்டும் நீங்கள் இதை செய்கிறீர்கள். பரமபத வாசலை கடக்கும்போது இந்த உண்மையை உணர்ந்து தன் தவறுகளை சரி செய்ய முடிவெடுத்து நான் காண்பித்த வழியை பின்பற்ற முயற்சிகள் எடுத்தவர்கள் எத்தனை பேர்?
உண்மைதான். பரமபத வாசலை கடந்தால் பண்ணின தப்பையெல்லாம் பெருமாள் மன்னிச்சு சொர்க்கத்தில் நம்மை சேர்த்திடுவார் என்பதுதான் உங்களின் பலர்களின் குருட்டு நம்பிக்கை. வருடா வருடம் பலருக்கு இது ஒரு சடங்கு. இன்னும் சிலர் ஏகாதசி திருவிழா சமயத்தில் தேவஸ்தான கடையில் போடுற தோசை சூப்பராக இருக்கும், அதோட கேசரி புளியோதரை சாப்பிட்டு விட்டு அப்படியே சொர்க்க வாசலையும் மிதிச்சு வைப்போம், போனால் சொர்க்கம், இல்லையாட்டி சுவையான தோசைன்னு கிடைச்சதே என்று சந்தோஷிப்பாங்க. உண்மையான அர்த்தம் புரிந்து செய்பவர்கள் வெகு சிலரே. முற்றிலும் சரி. இன்று நான் உனக்கு சொன்னேன், நீ போய் சிலருக்கு சொல். நீங்கள் என் குழந்தைகள். நீங்கள் அனைவரும் சரியான வழி நடந்து என்னை வந்தடையும் வரை நான் வழிகாட்டி கொண்டுதான் இருப்பேன். உங்கள் கைகளை பிடித்து அழைத்து செல்ல காத்திருக்கிறேன். நல்லபடியாக வந்து சேருங்கள். அரங்கன் அந்த இடத்தை விட்டு அகன்றார். ஆயிரங்கால் மண்டபத்தை கடந்து வெள்ளை கோபுர வாசலை நோக்கி நடந்தேன். அங்கு அரங்கன் அபயகரத்தோடு புன்னகையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் போடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைய ஆன்மீக கதையில் உங்களை சந்திக்கின்றேன்.